Hi viewers, welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி மூன்றரை ஏக்கர் தென்னந்தோப்புங்க. டபுள் ரோடு பேஸில் இருக்குதுங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் சாலைப்புதூர் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இது வந்து நெகமம் போகிற மெயின் ரோடுங்க. இந்த நெகமம் போகிற மெயின் ரோடு பேஸில் இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. சூப்பர் தோப்புங்க. உங்களுக்கு சொட்டு நீர் பாசனமே இல்லைங்க. பாருங்கள், ஃபுல்லாமே வந்து மொத்தமாகவே காட்டுக்குள்ளே அப்படியே தண்ணி விட்டுறாங்க. அந்தளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. தனி சர்வீஸுங்க, தனி கிணறுங்க. அருமையான தோப்புங்க. தோப்பு பாருங்க, காப்பு சூப்பர் மரங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ஃபுல்லாமே வயல் வயலாக தண்ணி பாய்க்கிறாங்க பாருங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பாருங்கள், இதெல்லாம் தண்ணி அப்படியே நிறுத்தியிருக்காங்க. வயல் வயலாக நிறுத்தியிருக்காங்க. ஒரு இதுக்கும் கூட பாருங்கள் சொட்டு நீர் பாசனம் இல்லைங்க. அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தாங்க. ஊரும் பக்கத்தில் இருக்குதுங்க, சுற்றி வீடுகளாக இருக்குதுங்க. இதே ரோடுங்க, நாற்பது அடி அகலம் உடைய ரோடுங்க. இந்த ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க.
டபுள் ரோடுங்க பாருங்கள். ரோடு அகலம் அகலமான ரோடுங்க. ரோடுக்கு ரெண்டு சைடுமே இருக்குதுங்க. இது கிணறுங்க. கிணறே வருங்க, பாசம் கட்டி கிடக்குதுங்க. அந்தளவுக்கு தண்ணி இருக்குதுங்க. இது வந்து போர் தண்ணியெல்லாம் உங்களுக்கு உள்ள ஸ்டோரேஜ் பண்ணலிங்க. கிணத்துலேயும் இந்த அளவுக்கு தண்ணி ஊறுதுங்க. பக்கத்துலேயே ஆறும் இருக்குதுங்க. ரோடு ஃபேஸு மெயின் ரோட்லேருந்து லெஃப்ட் சைடும் இருக்குது, ரைட் சைடும் இருக்குதுங்க. ஒரு சைடு ரோடு ஃபேஸ் ஒரு நானூறு அடி வருங்க, ஒரு சைடு ஒரு இரநூறு அடி வருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரை எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்த ஏரியா மூன்றரை ஏக்கரை, ஏக்கரை எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.